அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, சார் நான் உதவின்னு என்கிட்ட யார் எப்போ வந்து கேட்டாலும் நான் அதை கட்டாயம் செய்து விடுவேன். இது என்னுடைய சுபாவம். என்னால் முடியல, எனக்கு சிரமம்னு சொன்னால் கூட அந்த சிரமத்தை பொருட்படுத்தாமல் மற்றவங்களுக்கு நான் உதவி செய்வேன். இதில் என்ன ஆகுதுன்னா, நான் அதற்குரிய அங்கீகாரத்தை நான் எதிர்பார்த்தேன்னா, அந்த விசுவாசத்தை எதிர்பார்த்தேன்னா நான் தப்பான ஆளாக மாறிடுறேன். அவங்க என்னை குற்றம் சாட்டுறாங்க. உதவி என்கிட்ட வாங்கினவங்களே, எப்பா நான் அன்றைக்கி உதவி செய்யல செஞ்சேன்லன்னு சொல்லி அந்த நன்றி உணர்வை சுட்டி காட்டணும் அப்படின்னு நான் பார்க்கும்போது, அந்த நன்றி உணர்வை உங்களுக்கு சுட்டி காட்டணும்னா அவங்க என்ன வில்லனாக பார்க்குறாங்க. இல்லை என்னால் முடியல, உதவி செய்ய முடியலன்னு சொன்னாலும் என்ன தப்பானவன்னு பிராண்ட் பண்ணுறாங்க. இது என் வாழ்க்கையில் இப்படி உதவி செஞ்சு செஞ்சே நான் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிட்டேன். இதுக்கு என்ன தீர்வு, இந்த இந்த பேட்டர்ன் எப்படி பிரேக் பண்ணுறதுன்னு கேட்குறாரு. சரி, பிறருக்கு உதவி செய்வது என்பது ஒரு மகத்தான குணம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே சமயத்தில் யார் என்ன உதவி கேட்டாலும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஏன் உங்களுக்கு சரின்னு படுது? அது ஏன் உங்களுக்கு உண்மைன்னு படுது? அது உண்மை இல்லையே, சரியில்லையே. நீங்கள் சரின்னு நம்புகிற வரைக்கும் இது தொடரும். ரெண்டாவது, உங்களுக்கு சிரமம் இருந்தாலும் அந்த சிரமத்தை தாங்கி கொண்டு பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஏன் உங்களுக்கு சரின்னு படுது? உங்களை நீங்கள் சிரமப்படுத்திக்க வேண்டிய அவசியம் இல்லையே. சரி, உங்களுக்கு சிரமமாக இருக்கும்போது உங்களுக்கு ஏன் நீங்கள் உதவி செய்து கொள்ளக்கூடாது? சரி, வேண்டாம், உங்களுக்கு பாதி உதவி, உங்களுக்கு உங்கள்கிட்ட உதவி கேட்குறவனுக்கு பாதி உதவி அப்படியா செஞ்சுக்கலாமே. ஏன் முழுக்க சிரமப்பட்டு நீங்கள் பண்ணுறீங்க? அப்போது இதையும் நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை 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 என்றால் இந்த அனுபவங்கள் தொடரும். மூன்றாவது, ரெக்கக்னிஷன் எதிர்பார்க்குறீங்க, அப்ரிஷியேஷன் எதிர்பார்க்குறீங்க மற்றவங்ககிட்ட. நாம் வந்து ஒரு உதவி செஞ்சோம் அப்படின்னா அவங்க நம்ம அதை நினைத்து பார்க்க வேண்டும், பாராட்ட வேண்டும், ஒரு அங்கீகாரம் தர வேண்டும் நினைக்கிறீங்க. அப்போது பாராட்ட வேண்டும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறதுல தவறு எதுவும் கிடையாது. கொஞ்சம் நீங்கள் கவனமாக பாருங்கள். எனக்கு பாராட்டுக்கள் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பிரதான உள்நோக்கமாக இருக்குது, அதனால தான் இந்த உதவியை செய்து கொண்டிருக்கிறேனா அப்படின்றத கொஞ்சம் மனசில் ஆராய்ச்சி செய்யுங்கள். ஒருவேளை ஆமாம், எனக்கு அந்த அப்ரிசியேஷன் வரணுன்றதுக்காகத்தான் எனக்கு இந்த எனர்ஜி வருது, மற்றவங்களுக்கு நான் உதவி செய்கிறேன்னா இப்படி நீங்கள் உதவி செய்ய வேண்டாம். ஒரு நாலு பேர்த்துக்கு உதவி செஞ்சு மொத்த எனர்ஜி ட்ரெயின் பண்ணிடுவீங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யுங்க. உங்கள் ஆர்வத்துக்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுங்கள். உங்கள் திறமை வெளிப்படும். உங்கள் திறமை வெளிப்படும் போது நீங்கள் பல ஆயிரம் பேர்த்துக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறுவீங்க. உங்களிடமிருந்து அவன் பாடம் கற்றுக்கொள்வான். நீங்கள் நீங்களாக இருந்தீங்கனாலே போதும், நீங்கள் யாருக்குமே உதவி செய்ய தேவையில்லை. அவன் அவனுக்கு உதவி கொள்வான். உங்களை பார்த்து அப்ரிசியேஷன் தானாக வரும். அதே மாதிரி ஒரு வேளை ரெக்கக்னிஷன், அங்கீகாரம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த உதவிகள்லாம் செய்கிறீங்களா? நான் இப்படியெல்லாம் உதவி பண்ணால் தான் என்னை பிறர் மதிப்பாங்கன்னு அப்படின்னா உங்களுக்கு செல்ஃப் ரெக்கக்னிஷன், உங்களுக்கு சுய அங்கீகாரம் இல்லாத ஒரு வெற்றிடத்திலிருந்து இயங்கிக் கொண்டிருப்பதாக கூட இருக்கலாம். கவனம், எந்த நம்பிக்கைகள் உங்களை வழி நடத்துதுன்றதுல கவனம் தேவை. அப்போது ஒரு சுய அங்கீகாரம் இல்லாமல் ஒரு வெற்றிடம் வச்சுக்கிட்டு யாரெல்லாம் வந்து உதவின்னு கேட்குறாங்களோ இவங்ககிட்ட இருந்து நம்ம ரெக்கக்னிஷன் வரும் அப்படின்னு உங்களுடைய ஆழ்மனம் சொல்லி நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணி பண்ணி ஏமாந்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால், இந்த வெற்றிடத்தை பூர்த்தி செய்வதற்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஆகிடும். அப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு, யார் என்ன கேட்டாலும் உதவி செய்ய வேண்டும் என்பது சரியான உதவி அல்ல. அவர்களுக்கு உண்மையிலேயே எது தேவையோ அதை தருவதுதான் உதவி. அவன் பணம் கேட்டிருக்கலாம், அவங்களுக்கு வங்கியில் ஒரு கடன் வாங்கியிருக்கலாம், ஊதாரியாக இருக்கான், அதனால் வங்கியில் க கிரெடிட் கார்டில் வாங்கிட்டான், கடன் ஆகி போச்சு, இப்போ பண உதவி கேட்குறான். நீங்கள் செய்வது பண உதவியாக கூட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையான தேவை என்னன்னு சொன்னால், அவனுடைய இஷ்யூஸை அவனுக்கு சுட்டி காட்டி பேங்க்கில் போய் அவன் சார்பில் நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க. சார் இது கொஞ்சம் லீனி இது பண்ணுங்கள், டைம் கொடுங்க, அப்படி இப்படின்னு பேசலாம். நீங்கள் கேரண்டி கையெழுத்து போடணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ அதுதான் அவனுக்கு உதவி. அவனுக்கு பொறுப்பை உணர்த்துவது தான் உதவி. ரெண்டாவது, நீங்கள் சிரமப்பட்டாவது கொடுத்தாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதுவும் தவறு. உங்களை நீங்கள் சிரமப்படுத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது உண்மையிலேயே எது தேவையோ அப்போ நீங்கள் அந்த எது அது உண்மையிலேயே எது தேவையோ அதை செய்கிறது உதவி. உங்களை சிரமப்படுத்தி கொள்ளாமலே நீங்கள் உதவி செய்யலாம். நீங்கள் நீங்களாக இருந்து உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்தும் போது உங்களை பார்த்து நிறைய பேர் மாறுவான். அது ட்ரூ இன்ஸ்பிரேஷன். இப்போ நீங்கள் என்னோடய சொந்த வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கங்க. நான் ரெண்டு யூடியூப் சேனல், ஒரே ஒரு மொபைல் ஃபோனு, ஒரே ஒரு மைக்கு, இவ்வளோதான் என்னோடய விஷயம். ஒரு ரெண்டு மில்லியன் பேர், அதாவது இருபது லட்சம் பேருக்கு மேலே நான் அவர்களுக்கு ஒரு மாற்றத்தையோ ஆறுதலையோ மாறுதலையோ நான் தந்திருக்கிறேன். இது நான் ட்ரெயின் பண்ணிக்கவே இல்லையே, நான் ரொம்ப எனர்ஜைஸ்டாக தானே இருக்கேன். நான் உதவி பண்ண பண்ண வீடியோ போட போட எனக்கு பலம் தானே கூடுது. அதே சமயத்தில் ஒரு எல்லை வகுத்திருக்கின்றேன். மக்கள் வந்து எங்கிட்ட நெ நினச்ச நேரத்தில் பேசிட முடியாது. அதுக்குன்னு ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி தான் பேசணும். அதாவதுங்க, உதவி செய்பவன் அப்படிங்கிறவன் வந்து உதவி கேட்பவன் மனோநிலையை புரிந்து கொள்கின்றான், அவனுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கிறான். உதவி கேட்பவனுக்கு உதவி செய்பவனின் மனோநிலை தேவையில்லை, அவசியம் இல்லை. அவனுக்கு அவன் பிரச்சனை தான் முக்கியம். அப்போது இது வந்து இயல்பு. அப்படிங்கும்போது உதவி செய்யக்கூடிய நான் எனக்கு பலகீனத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது. அப்போ எல்லாரும் என்கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, ஆசைப்படுவாங்க. பட் தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்வின்னா நீ இதுக்கு தொகை கட்டி தாகணும்னா பாதி பேர் ஃபில்டர் ஆயிடுவாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு தேவையில்லை. உண்மையிலே தேவைன்னா அவன் பணம் கட்டி பண்ணுவாங்க. அப்படி இதுக்கு பணம் கட்டியெல்லாம் நான் பேச முடியாதுன்னா உண்மையிலே என்னோட ஞானத்தை அவங்க வேல்யூ பண்ணலன்னு அர்த்தம். நான் பணம் கேட்பதும் கிடையாது. அதே சமயத்தில் என்னுடைய சேவை என்பது எப்போ இலவசமாக கொடுக்கணுமோ அப்போ, எப்போ வசூல் பண்ணணுமோ அப்போ. வசூல்னா அது வசூல் கிடையாது, என்னுடைய நேரத்திற்குண்டான தொகை. என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, மாதம் மாதம் ஐம்பது ரூபா அனுப்புவாங்க, நூறுரூவா அனுப்புகிறவங்களும் உண்டு. இப்போ ரீசெண்டாக அவங்க அனுப்புவாங்க. என்கிட்ட ஒரு நாள் என்கிட்ட சொல்கிறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஒரு வாய்ஸ் மெசேஜ், சார் எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர் வந்து இந்த பூஜை பண்ணுன்னு சொன்னார் சார், முப்பதாயிரரூவா செலவு பண்ணேன் சார், இந்த கோயிலுக்கு இவ்வளோ பரிகாரம் பண்ணணும், இந்த பூஜை பண்ணணும், இத்தனை கோயிலுக்கு பண்ணுறதுனால அதை நாங்களே பண்ணிடுவோம், நீங்கள் பணத்தை மட்டும் கட்டுங்கன்னு சொன்னாங்க. எதுவும் நடக்கலை சார்னு. என்னுடைய வீடியோவை பார்ப்பவர் இந்த பூஜை புனஸ்காரங்கள் எப்படி ஒர்க் பண்ணுது, ஒர்க் பண்ணாது, எப்படி உங்களோட நிஜம் கட்டமைக்கப்படுதுன்ற எல்லா ஞானத்தையும் கொடுத்து ஒரு ஜோசியாரோ ஒரு சாமியாரோ சொன்னார்னு டக்குன்னு முப்பதாயிரம் ரூபா செலவு பண்ணுறாங்க. ஆனால் என் ஞானத்திற்கு அவர்கள் தரும் தொகை ஐம்பது அல்லது நூறு ஒரு மாதத்திற்கு. அப்போது நான் அவர்களிடமிருந்து ஒரு ரெக்கக்னிஷன் எதிர்பார்க்குறேன், விசுவாசத்தை எதிர்பார்க்கிறேன், நன்றி உணர்வு எதிர்பார்க்குறேன்னு சொன்னால் நான் தான் இங்கே அடிமாடுவேன். நான் அதை எதுவும் கண்டுக்கல. நான் சொன்னது என்னென்னா, இதிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொண்டேன்? அவங்க எனக்கு ஐம்பது கொடுத்துட்டு நூறு கொடுத்துட்டு நீ அவங்ககிட்ட முப்பதாயிரம் ரூபா ஏமாறியான்றது என்னோட விஷயம்லேயே வரல. ஏன்னா that is your problem. அதனால தான் நான் வந்து உங்கள் உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் மட்டும் இந்த சேனலோட க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். நான் வந்து ஆசிரமம் அமைக்கிறேன், அது வாங்குறேன், இது வாங்குறேன், நோ, நான் கேட்டிருக்கவே மாட்டேன். காரணம் என்னென்னா, உங்கள் மனதோடு விளையாடுவது என் வேலை அல்ல. உங்கள் ஆத்மாவின் தூதுவன் நான், உங்கள் அன்புக்குரியவர்களின் ஆத்மாவின் தூதுவன் நான். அப்படிங்கும்போது அவர்களே வழி நடத்தட்டும் விட்டுருவேன் நான். ஏன்னா அப்படி வழி நடத்தி எனக்கு வரக்கூடிய பொருள் தான் உண்மையான பொருள். ஏன்னா நீங்கள் மாறி இருக்கிறீங்கிறதுக்கு அது ஒன்று தான் சாட்சி. மாறாமல் மைண்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்தீங்கன்னா நோ, என் என் பாடம் இன்னும் கிரகிக்கப்படவில்லை. அப்படிங்கும்போது நான் தெளிவாக தான் இருக்கிறேன். நான் உதவி உதவி செஞ்சு கொண்டே இருக்கின்றேன். எந்த எதிர்பார்ப்பும் நான் பார்ப்பதில்லை. அதே சமயத்தில் என்னுடைய எல்லை என்னவென்று நான் தெளிவாக வகுத்திருக்கிறேன். அப்போ நான் உதவி பண்ணுறது எனக்கு எனர்ஜி ஆகுது. அதன் மூலமாக நான் ஏமாறுவதும் இல்லை. நான் சுயபுராணம் பாடவில்லை. நான் என்னுடைய ஸ்ட்ராட்டஜி நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன்றதை உங்களுக்கு நான் ஒரு ரிஃப்ளெக்ஷனாக கொடுக்குறேன். இப்போ இது உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்துருக்குதா? எந்த உதவியை செய்ய வேண்டுமோ அந்த உதவியைத்தான். அது நமக்கு சிக்கலை ஏற்படுத்தும், நம்மால் முடியாதுன்னா நீங்கள் நோன்னு சொல்கிறதுல தவறே கிடையாது. எந்தவித எதிர்பார்ப்பும் பிரதிபலனும் எதிர்பார்க்காம கொடுங்க. ரெக்கக்னிஷன் வேணும்னா அதுக்கு வேற வழி இருக்குது. சரியா? இது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்குதா? புரிதலை கொடுக்குதா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.